குருட்டு ஆடுகளை, குருட்டு பிராணிகளை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நோய் உள்ளதை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நொண்டியா உள்ளதை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. மஜ்ஜை தெரிகிற அளவுக்கு மெலிந்ததை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ அதனுடைய குறைகள் எல்லாவற்றையும் ஒரு பயான்ல சொல்ல முடியாது, கடந்த ஆண்டுகளிலும் சொல்லியிருக்கிறோம். மொத்தத்தில் நல்ல ஆடாக ஹதீஸில் வருது, ஹைருல் லஹாயா அல் கப்ஷுல் அக்ரன், உலஹியா பிராணிகளில் சிறந்தது கொழுத்த செம்மறி ஆடு. நல்ல கொழுத்த செம்மறி ஆடு வாங்குங்க. இதுக்கு ரொம்ப போட்டு பேரம் பேசிட்டு நிற்காதீங்க. அல்லாஹ்வுக்காக கொடுக்கறது. நீங்கள் காசு அதிகமாக கொடுத்துட்டா கூட நல்லா தெரிஞ்சுக்கங்க, அதுக்கு நன்மை, அது வீண் கிடையாது. உலகத்து பொருளை வாங்கல. இல்லை என்ன கொடுமைனா, இவர் வாங்கினதை விட ஒருத்தர் 100 ரூபா குறைய கொடுத்து வாங்கியிருப்பார், அவன் பெருசாக சொல்லிட்டு இருப்பான். இவருக்கு அன்னைக்கு பூரா தூக்கம் வராது. ஆஹா நம்ம ஏமாந்துட்டோம், போச்சு, நம்ம காசு போயிடுச்சு. இந்த பெருமைகள் தயவு செய்து வேண்டாம். யார் எவ்வளவு கொடுத்து வாங்குறீங்களோ ஒவ்வொரு பைசாவுக்கும் அல்லாட்ட நன்மை இருக்குது. இதெல்லாமே திருப்பி அப்படியே வரும் உங்களுக்கு பல மடங்கா. அந்த எண்ணத்துல வாங்க, ஏமாறாதீங்க. நடுத்தரமான என்ன ரேட்டோ அதை முடிச்சுட்டு போயிருங்க. அதுக்காண்டி நான் எவ்வளோ கொடுத்து வாங்கினேன், அவ்வளோ கொடுத்து வாங்கினேன், கூட கொடுத்து ஒரு 500 ரூபா கூட கொடுத்து வாங்கியிருப்பார், அவர் நிம்மதியாக அதில் தொலைஞ்சு போயிடுது. ஆஹா நம்ம ஏமாந்துட்டோமே, தேவையில்லை. இந்த மாதிரி பெருமைகள் வேண்டாம். யார் கூட கொடுத்து வாங்கினீங்களோ அவங்களுக்கு கூட நன்மை, யார் கம்மியாக கொடுத்து வாங்கினீங்களோ கம்மியான நன்மை, அவ்வளோதான். இது எல்லாம் ஒவ்வொரு பைசாவும் அல்லாஹ்வுடைய பேங்க்ல இருக்குதுங்க. இது ஏன் இதுக்கு போய் இந்த கணக்கு போடணும் தேவையில்லாம? அதனால அதிகப்படியான தேவைக்கு அதிகமான பேரங்கள் வேண்டாம். நல்ல கொளுத்ததாக அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எதை விரும்புகிறாங்களோ அந்த மாதிரி பிராணியாக கொடுங்க. சிறந்தது ஆடு தான், மாட்டை விட ஆடு தான் சிறந்தது. ஒரு காலத்தில் நம்மவர்கள் நிறைய ஆடு தான் கொடுத்தாங்க. இப்பப்ப எல்லாருமே சௌகரியம், எல்லாருமே கொஞ்சம் கஷ்டப்படுறதை விரும்பாம நிறைய மாட்டுக்கு கூட்டு குர்பானிக்கு சேர்றாங்க. கூடும், அது வேறு விஷயம். ஆனால் சிறந்தது ஆடு தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. ரசூல் ஸல்லல்லாஹு கொடுத்தது ஆடு தான். அடுத்து அப்படி ஒருவேளை நீங்கள் கொடுக்குறாதான் ஒட்டாதான் கொடுக்கணும். ஆடு ஒட்டகம் தான் குர்பானியில் சிறந்த இடம். இந்த ரெண்டு தான், மாடு கிடையாது. அடுத்த தரம் தான் அது. அதனால நம்ம பகுதியில் சிறந்தது என்பது ஆடு தான். எனவே ஆடு கொடுங்க, வசதி உள்ளவங்க ஆடு கொடுங்க. சில நிர்பந்தங்களுக்காக 7 பேர் சேர்ந்து ஒரு மாடு கொடுக்கலாம், ஒட்டகம் கொடுக்கலாம் என்று மார்க்கம் சொல்லியிருக்கே தவிர அசல் சிறந்தது என்பது நல்ல கொளுத்த ஒரு ஆட்டை கொடுக்கறதா சிறந்தது. கடமையானவர்கள் தங்கள் பேர்ல தான் கொடுக்கணும். இறந்து போனவர்கள் பேர்ல கொடுத்துக்கிட்டே வர்றோம்னா அது நீங்க தனியாக ஒரு வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு நன்மை சேரும். உங்க பேர்ல நீங்க சம்பாதிக்கிறீங்க, நீங்க ஜக்காத்து கொடுக்குறீங்கன்னா உங்களுக்கு அதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி பிராணியை தானே அறுப்பாங்க. அதை கடத்தி இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹி லில்லதி ஃபத்தர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன் லா ஷரீக லஹு வ பிதாலிக உமிர்து வ அன அவ்வலுல் முஸ்லிமீன். இதை ஓதிட்டு சொல்லுவாங்க, அல்லாஹும்ம லக வ மின்க யா அல்லாஹ் இது உனக்காக கொடுக்கிறேன். வமின்க, இந்த செல்வம் உன்னால் கிடைத்ததுதான். லக வமின்க அன் முஹம்மத், இது முஹம்மதாக எனக்காக கொடுக்கிறேன். பெருமானார் தாம் பேரை சொல்றாங்க, அன் முஹம்மதின் கொடுக்க சொல்றாங்க. இன்னும் சில அறிவிப்புகள்ல வரும், இது முஹம்மதுக்காக அவருடைய குடும்பத்தினருக்காகனு கொடுப்பாங்க. நீங்க உங்களுக்காக கொடுக்குறீங்கன்னு சொன்னா உங்க பெயரை சொல்லி ஹாதா அன்னி, அல்லாஹ் இது எனக்காக நான் கொடுக்கிறேன். அப்புறம் உங்க இறந்து போன யாருக்கு நீங்க கொடுக்குறீங்களோ, அல்லாஹ் இது என் தந்தைக்காக கொடுக்கிறேன், என் தாய்க்காக கொடுக்கிறேன், அது நீங்க யாருக்கு வேணாலும் செய்யலாம். கடமையான உங்களுடைய கடமையை முதல்ல நிறைவேற்றுங்க. ஆக அந்த அடிப்படையில் பெருமானார் சொன்னது போல ஃபதீபு பிஹா நஃப்சன், மனமு வந்து குர்பானி கொடுங்கள். அழகான வார்த்தை, மனமு வந்து கொடுங்கள். ஒரு பெரிய பாரமா ஒரு பெரிய செலவா என்னாம மகிழ்ச்சியாக கொடுங்க. குர்பானி இறைச்சியை சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க, 3 நாளைக்கு மேலே வச்சு சாப்பிடாதீங்க, 3 நாளோட முடிச்சுக்குங்க. மார்க்க அடிப்படையிலும் அதுவே சிறந்தது, ஆரோக்கியத்தின் அடிப்படையிலும் அதுதான் சிறந்தது. மாசக்கணக்கில் வச்சு சாப்பிட்றது சிறப்பு இல்லை. ஆரம்பத்தில் சட்டமே என்ன தெரியுமா, குர்பானி பிராணியை 3 நாள் தான் சாப்பிடலாம், 4வது நாள் வச்சுக்க அனுமதி இல்லை. அப்படிதான் ஆரம்பத்தில் சட்டமே. ஒட்டகத்தை 3 நாள் வச்சு சாப்பிட முடியும், காலியாகாது இல்லையா? எதுக்கு அப்படி செஞ்சாங்க? எல்லா மக்களுக்கும் மக்கள் குர்பானியை தர்மம் செய்யட்டும், 3 நாள் தான் வச்சுக்கலாம், அதுக்கு மேலே வைக்கிறது ஹராம். அப்புறம் நபி அவங்க அந்த சட்டத்தை கொஞ்சம் தளர்த்துனாங்க, சரி தேவைப்பட்டா கொஞ்சம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால 3 நாட்களுக்கு மேல் குர்பானி இறைச்சியை வைத்து சாப்பிடுவது சில அறிஞர்களிடத்தில் சிறப்பில்லை. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்படிதான் சொன்னாங்க, குர்பானி இறைச்சியை 3 நாளைக்குள்ள வச்சு சாப்பிட்டுங்க, இங்க ஒரு மாசம் வச்சு சாப்பிட்றாங்க. அது ஆரோக்கிய அடிப்படையில் மருத்துவ அடிப்படையில் முதல்ல நல்லதா யோசிச்சு பாருங்க. மார்க்கம் அப்படியெல்லாம் சொல்லாது. அதனால எல்லாருக்கும் நிறைய கொடுங்க, நிறைய கொடுங்க, நிறைய தர்மங்கள் செய்யுங்க. வாங்கி சாப்பிடக்கூடிய மக்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு போதும், ஒரு 3 நாள் அளவுக்கு எடுத்து வச்சுங்க. அதுக்கு மேலே அதிக நாட்கள் என்பது அவ்வளோ உகந்ததல்ல. தர்மங்கள் நிறைய செய்வது தான் மிகச்சிறந்தது. நம்ம அதில் சாப்பிடணும். மார்க்கம் அதை விரும்புது. சாப்பிடாம எல்லாத்தையும் கொடுத்துறாத. அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பாக சாப்பிட சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த நாட்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வச்ச பேரை என்னங்க, ஐயாமு அக்லின் ஒ ஷுர்பின். ஈதுல் ஃபித்ர் இருக்கிறது, நோன்பு பெருநாள், அது ஒரு நாள் தான், ஒரு நாள் தான் அது. ஷவ்வால் பிற 1, அடுத்த நாளே நோன்பு வைக்கலாம், 6 நோன்பு வைக்கலாம், அது ஒரே நாள் தான் அது. இந்த பெருநாள் இருக்குல்ல 4 நாள், பிறை 10, 11, 12, 13. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஹாதா ஈதுனா ஈது அஹ்லில் இஸ்லாம், இது முஸ்லிம்களாகிய நமக்கான ஈது, ஐயாமு அக்லின் வ ஷுர்பின், இது உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாள். உலகத்திலேயே இது சாப்பாட்டு நாள் என்று அறிவித்ததே நம்முடைய மார்க்கம்தான்.